குடும்பத்தில் சண்டை சச்சரவு, எனக்கு ஏதாவது பண்ணிட்டாங்க, குடும்பத்தில் ஏதாவது செஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா? ஒரு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ரொம்ப ஒரு எளிமையான pariharam தான். என்னென்னு பார்த்தீங்களா, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த பூண்டு இருக்கும், கரெக்டு தானே? பூண்டு வச்சுருப்பீங்க, சமையலுக்கு பயன்படுத்துகிற பூண்டு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பூண்டு மற்றும் இந்த கிராம்பு அஞ்சு இருந்தால் போதும், உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஓகேவா? என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த பூண்டை உரிச்சிங்களா ஒரு தோல் தோல் கிடைக்கும். இந்த மாதிரி தோல் எடுத்துக்கோங்க. பூண்டு உரித்த தோலை சேகரித்து வச்சுக்கோங்க வீட்டில். ஓகேவா? அது ரொம்ப முக்கியம், குப்பையில் போட்டுறாதீங்க, சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த பூண்டு உரித்த தோலும் இந்த கிராம்பு அஞ்சு அஞ்சு எடுத்துக்கணும். அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. அஞ்சு கிராம்பு நல்லா பார்த்துக்கோங்க. அஞ்சு கிராம்பு. இந்த அஞ்சு கிராம்பு பூண்டு உரித்த தோல். ஓகேவா? பூண்டு உரித்த தோல், இந்த கிராம்பு. ஓகேவா? அங்கே சாம்பிராணி போடுறீங்க இல்லையா, அந்த டப்பாவில் போட்டு புகை போடுங்க. புகை போடும்போது இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். ஓகேவா? வீடு சுத் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக புகை போட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூமுக்கும் பூண்டு உரித்த தோலும் இந்த கிராம்பு அஞ்சையும் சேர்த்து புகை போடணும். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. இல்லைனா பூண்டு உரித்த தோல் உங்களுக்கே தெரியும், அப்படியே ஃபேனில் அப்படியே பறக்கும். அதனால் ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த தோல் நிறைய சேகரிச்சுட்டு தீபம் போடுங்க. ஓகேவா? இந்த தீபம் போட்டு எடி சாமி சுற்றுறீங்களா, அப்போ வந்து ஒரே ஒரு மந்திரம் மட்டும் சொல்லுங்கள். ஓம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம், இப்போ கீழே டைப்பிங்கில் வரும் பாருங்கள், படிச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம், ஓகேவா? ஓம் ஸ்ரீம் சக்தி லட்சுமி வசி வசி நம. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சக்தி லட்சுமி வசி வசி நம. அவ்வளோதாங்க. இதை சொல்லிவிட்டு உங்கள் வீடு ஃபுல்லாக தீபம் போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி சந்தோஷம் அதிகரித்த கண் நிச்சயமாக பார்க்கலாம். இது என்றைக்கு போடணுங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிவிடுங்க. உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை குறைஞ்சி நன்மைகள் நடக்கிறத பார்க்கலாம். தடைகள், உங்களுக்கு பணத்தடை, வருமான சிக்கல், வேலையில் குழப்பம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இது எல்லாமே இது ஒரு சின்ன pariharam தான். வீட்டில் வரக்கூடிய சின்ன பரிகாரத்து மூலிமா நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், சந்தோஷத்தை அதிகரிச்சுக்கலாம். ஏன்னா சக்தி லட்சுமி வந்துட்டாவே நமக்கு அனைத்து சந்தோஷத்தையும் கொடுத்துவா. சரிங்களா? செய்யுங்க, சந்தோஷமாக இல்லைங்க.